கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. Seven three seven three zero seven three seven five zero.
அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். Stand with Wayanad, pray for Wayanad, இந்த ஹேஷ்டேக்கை எல்லா பக்கமும் நம்ம பார்க்க முடியுது. யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஒரு பெரும் துயரம் கடவுளின் தேசம் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற நம்முடைய பக்கத்து மாநிலமான கேரளாவில் அரங்கேறி இருக்கு. வயநாட்டில் எப்படி இந்த நிலச்சரிவு ஏற்பட்டது? யாருடைய தவறு? இல்லை உண்மையிலேயே இயற்கையால் நடந்த ஒரு விஷயமா? இன்னொரு பக்கம் இயற்கை சூறையாடப்பட்டு கொண்டிருக்கா? அதனுடைய விளைவா இது? ஏன்னா சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், பல்வேறு சமூக ஆர்வலர்கள் பல கேள்விகளையும் முன்வைத்தபடி இருக்காங்க. இதுல மிக முக்கியமாக Wayanad நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் சில பல எச்சரிக்கையும் கொடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க. என்னதான் நடந்தது வயநாட்டில்? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நாற்காலியில் அமர்ந்த நிலையிலேயே உடல்கள், மண்ணுக்குள் மனிதர்களை தேடும் மீட்பு படை. Wayanad இந்த நூற்றாண்டுல மிக மோசமான ஒரு துயரத்தை சந்திச்சிருக்கு. அதாவது கடந்த ஒரு மாதமாகவே தென்மேற்கு பருவமழை பொழிந்தபடி இருக்கு. அங்க கேரளா முழுக்கவே பேய் மழைங்க அடிச்சு ஊத்திட்டு இருக்கு. இந்த நிலையில தான் இந்த மாதத்துடைய கடைசி நேரத்துல ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த வாக்குல பார்த்தோம்னா திடீர்னு Wayanad மாவட்டத்துல மிகப்பெரிய அளவுல நிலச்சரிவும் ஏற்பட்டதுங்க. மேப்பாடி, முண்டகை, சூரல் மலை உள்ளிட்ட பல்வேறு தாலுகாக்களும் Wayanad மாவட்டத்துல மிகப்பெரிய அளவுல பாதிப்பை சந்திச்சிருக்குங்க. இந்த காணொலியை நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்திலேயே கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தைந்து பேருக்கு மேல உயிர் இழந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்துட்டு காணாம போயிருக்காங்க. அதுல பெரும்பாலானவங்க புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அப்படின்னு ஒவ்வொரு செய்தியுமே நம்மளை அதிர வைத்து கொண்டிருக்குங்க. பல உடல்களை அடையாளம் காண முடியல, எங்கெங்கும் மரண ஓலங்கள். இன்னொரு பக்கம் தொடர்ந்து அங்க வயநாட்டுல மழை இன்னும் பேஞ்சிக்கிட்டே இருக்கு. சிவப்பு எச்சரிக்கையெல்லாம் இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு, திகில கிளப்பி கொண்டிருக்கு. இதில் பார்த்தோம்னா வரக்கூடிய அந்த செய்திகள்லாம் நம்முடைய செய்தியாளர்கள் டீம் அங்கே, நம்ம ஜூவி டீமும் அங்கே இருக்காங்க, ஆனந்த விகடன் டீம் இருக்காங்க. பல விஷயங்களும் அந்த படங்கள்லாம் பார்க்குறப்ப பதற வைத்து கொண்டிருக்குங்க. ஒரு இடத்துல பார்த்தோம்னா கை குழந்தைகள்லாம் மண்ணோடு மண்ணாக புதைந்து போயிருக்காங்க. இதுல முக்கியமா பலர் தூங்கிய நிலையிலேயே உயிரை இழந்திருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே ஒரு மிக பயங்கரமான ஒரு நிலச்சரிவு, அந்த பெரிய மழை வெள்ளம் எல்லாமே சேர்ந்து பலருடைய உயிரிழப்புக்கும் காரணமாக மாறி இருக்குங்க. உயிர் தப்பிய ஒரு சிலர் வந்துட்டு பேசுகிற அந்த விஷயங்கள் எல்லாமே, அவங்க சொல்கிற அந்த அனுபவங்கள் எல்லாமே உண்மையிலேயே பதற வைக்குதுங்க. திரு சுதர்சன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து, நான் வீட்டில் என்னுடைய அம்மா வந்து புற்றுநோயாளி, அவங்கள நான் தான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரே ஒரு ஜீப்பு வச்சு அதில் தான் வந்து என்னுடைய வருமானத்தை வந்துட்டு வழிவகை செய்தபடி இருக்கேன். பார்த்தோம்னா பயங்கரமான மழைங்க, திடீர்னு எல்லா பக்கமும் தண்ணி வந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஒரு மாதிரி திகிலாக இருந்தது. கரண்ட் இல்லை, ஜென்ரேட்டர் இல்லை, இன்வெர்டர் இல்லை, எல்லா பக்கமும் ஒரு மாதிரி அப்படியே நம்மளை பீதி அடைய வைத்தபடி இருந்தது. பக்கத்துலேயே இருக்கிற சூரல் மலை அந்த ஆறு வந்து பார்த்தோம்னா பயங்கரமாக அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. உயிர் பிழைப்பமா, என்னுடைய அம்மாவை நான் காப்பாற்ற முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படியே பயந்து போயிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா வந்து உள்ளே வந்து பார்க்குறேன், அப்படியே ஒடுங்கி போய் அப்படியே இருக்காங்க. அவங்களுடைய கண்ணில் மரண பயம், அவ்வளோதான், உயிர் பிழைக்க முடியாது அப்படிங்கிற முடிவுக்கே வந்துட்டோம். இருந்தாலும் எப்படியாவது எங்கள் உசுரை காப்பாற்றிடணும், எங்கள் அம்மா உசுரையாவது நான் காப்பாற்றிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. சுற்றி இருக்கிற எல்லாமே வந்துட்டு அழிஞ்சது. எங்களுடைய வீடும் அடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அந்த மாதிரி ஆகலை. ஆனால் ஜீப்பு உள்ளிட்ட எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் மீட்பு படையினர்லாம் வந்த பிறகு தான் வந்து நாங்கள் வந்து மீட்கப்பட்டோம். என்னுடைய தாயாரும் மீட்கப்பட்டாங்க. ஆனால் அவங்களுக்கான அந்த மருந்துகள், அவங்களுடைய அந்த மருந்து சீட்டுகள், என்னுடைய எனக்கு வருமானம் கொடுத்துட்டு இருந்த ஜீப்பு உள்ளிட்ட எல்லாமே இந்த மழையில், இந்த வெள்ளத்தில் எல்லாமே போயிடுச்சுங்க. இன்னைக்கு நாங்கள் நிர்கதியாக இருக்கோம். உசுறு பொழைச்சிருக்குங்கிற ஒரே ஒரு சந்தோஷம் மட்டும்தான். ஆனால் எங்களை மாதிரி எத்தனையோ பேர் உயிர் இழந்திருக்காங்க. அவங்களுடைய குடும்பங்களுடைய அந்த கதறெல்லாம் இன்னமும் எங்களை உலுக்கிக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல உண்மையில் நம்மளையே உலுக்கி எடுத்து கொண்டிருக்குங்க அவருடைய அந்த துயர வார்த்தைகள். தற்போது வரக்கூடிய செய்திகள், உடனடியாக இராணுவம் களத்துக்கு வந்து மீட்பு பணிகளில் ஈடுபட தொடங்கிட்டாங்க. நம்முடைய தமிழ்நாடு அரசும் உடனடியாக ஐந்து கோடியை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. எதிர்பார்க்காத மிக மோசமான ஒரு துயரம் அப்படின்னு கேரளாவுடைய முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் அவருமே வருத்தத்தோடு தெரிவிச்சிருக்காரு. எங்களுக்கு உதவுங்க அப்படின்னு அவரும் கேட்டிருக்காரு. பிரதமர் திரு நரேந்திர மோடி, எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய வருத்தங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. உடனடியாக தங் வேண்டிய உதவிகளை நாங்கள் செய்வோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இதுல முக்கியமா முண்டக்கை பகுதியில பாறை கற்களையும் வீடுகள் உடைந்ததால குவிந்த அந்த கான்கிரீட் கட்டடங்களையும் அகற்றி உடல்களை மீட்கக்கூடிய பணிகளில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கான்கிரீட் கட்டடங்களுக்கு உள்ளார பல்வேறு உடல்கள் சிக்கியிருக்குங்க. அங்க யாராவது உயிருக்காக போராடுறாங்களா அப்படின்னு துரிதமாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. மீட்பு படையினரையும் கண் கலங்க வைத்திருக்கு இந்த துயரங்கள். மீட்பு படையினர் தெரிவிக்கிறாங்க, முண்டகை பகுதியில ஒரு வீட்டுக்குள்ளார நாற்காலியில உக்காந்த மாதிரியே மூன்று பேருடைய உயிர்கள் போயிருக்குங்க. அந்த உடல்கள்லாம் வந்து எடுத்துட்டு வர்றதுக்கு எங்களாலேயே முடியல, அவ்வளோ ஒரு பெரும் சோ சோகம் துயரம் அப்படின்னு அவங்க கண்ணீரோட அந்த விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. நம்முடைய ஜூவி செய்தியாளர் ஆர்ட் சிந்து அவர் இந்த களத்தில் பல விஷயங்களையும் எடுத்து பதிவு செஞ்சிருக்காரு. இன்னொரு இடத்துல பார்த்தோம்னா குழந்தைகள், கை குழந்தைகள்லாம் வந்துட்டு அவங்களுடைய உடல்கள்லாம் வந்துட்டு கண்டெடுக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே கதற அடிக்கக்கூடிய ஒரு பெரும் துயரம்ங்க Wayanad டில். இதில் இன்னும் நம்மளை வந்து பதற வைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, பல இடங்களில் அந்த கான்கிரீட்டு இடிபாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அதை உடைக்கக்கூடிய இயந்திரங்கள் வந்து தட்டுப்பாடா இருக்கு. ஸோ அந்த மீட்பு கருவிகளை உடனடியாக அனுப்பி வைங்க அப்படின்னு மீட்பு படையினர் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம மீட்பு பணிக்காக தற்காலிக பாலங்கள் நிறைய வந்து அமைச்சிருக்காங்க. இதுல முக்கியமா கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிராமங்கள் டோட்டலா இந்த நிலச்சரிவு பெரு வெள்ளத்தால தண்ணி தீவுகளா மாறி இருக்கு. பல பகுதிகள் டோட்டலா மூழ்கி இருக்குங்க. செய்திகள் எல்லாம் அந்த காட்சியெல்லாம் பார்க்குறப்ப பதற்றம் குறையலை. இதுல இன்னும் சோகமான விஷயம், நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க பத்து பேர் அவங்களுடைய உடல்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அது ரொம்பவே உலுக்கி எடுக்குது. அது மட்டும் இல்லாம பல்வேறு மாநிலங்களை சார்ந்தவர்களும் அங்க உயிர் இழந்திருக்கலாம் அப்படின்னு வரக்கூடிய தகவல்களும் அதிர்ச்சியை கொடுத்துட்டு இருக்குங்க. Wayanad பெரும் துயரம், இயற்கை பேரழிவா இல்லை செயற்கை காரணங்களா? கவனிக்க மறந்ததா கேரள அரசாங்கம்? Wayanad நம்ம கண்ணுக்கு எதிராகவே நம்ம பார்த்த மிக பெரும் துயரமா இருந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே இயற்கை தான் வந்துட்டு இப்படி போட்டு உலுக்கி எடுத்திருக்கா? இல்லைங்க. ஓயாத மழை, பெரு வெள்ளம், அதீதமான வெப்பம், திடீர்னு ஒரு இடத்துல தீப்பிடிச்சு எரியறது, கடல் மட்டம் உயர்றது, கொள்ளை நோய்கள், இப்படி இந்த நூற்றாண்டுல நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு சீற்றத்துக்குமே பின்னணியில மனித செயல்பாடுகளே இருக்கு அப்படின்னா ஒத்துக்கொள்வீர்களா? ஆனா அதுதாங்க உண்மை அப்படிங்கிறாரு பூவுலகில் நண்பர்கள் குழுவின் சூழலியலாளரான திரு சுந்தர்ராஜன். தொடர்ந்து பேசுறவரு, ஒரு நிலச்சரிவு ஏற்படுவதற்கு பல்வேறு புவியியல் காரணங்கள், உருவவியல் காரணங்கள், தட்பவெப்பம், நீரியல் மாற்றங்கள், நிலநடுக்கம் போன்ற புற காரணிகள் இருந்தாலும் மனித செயல்பாடுகளும் ஹியூமன் ஆக்டிவிட்டிஸும் ஒரு காரணமாக இருக்குங்க. இயற்கையுடைய போக்குக்கு, இயற்கையுடைய பயணத்துக்கு தடை போடுற மாதிரி வணிக நோக்கத்தோடும் லாப நோக்கத்தோடும் பல்வேறு விஷயங்களும் செய்யப்படுவதும் இன்னொரு பக்கம் இப்படியான அழிவுகளுக்கு காரணமாகவும் அமைகிறது அப்படின்னு பல விஷயங்களையும் எடுத்துரைக்கிறார் திரு சுந்தர்ராஜன்க. இதுல இந்த Wayanad பகுதியில ஒரு பெரும் விபத்து ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு ஏற்கனவே பல்வேறு சூழலியலாளர்கள், ஆய்வாளர்கள்லாம் எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா பெரிதாக அதுல அதை வந்து கவனத்துல எடுத்துக்கல. இன்றைக்கு மோசமான விளைவுகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதுல முக்கியமா பார்த்தோம்னா மிதமாக மழை பொழியக்கூடிய நாட்களுடைய எண்ணிக்கை குறைந்தும் அதிகமாக மழை பொழியக்கூடிய நாட்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தும் ஒரு போக்கு வந்து சமீப காலமாக ஆகியிருக்கு. அடுத்து குறைவான நேரத்துல அல்லது குறைவான நாட்கள்ல மிக அதிக அளவிலான மழையும் பொழிந்து விடுகிறது. அதாவது ஒரு உதாரணமா சொல்லணும்னா ஒரு மூணு மாசத்துக்கு இவ்வளோ மழை பெய்யணும் அப்படிங்கிறது ஒரு இயல்பாக இயற்கையுடைய ஒரு இயல்பாக இருந்திருக்கு அப்படின்னா டக்குன்னு ரெண்டே நாள்ல அந்த ஒட்டுமொத்தமான மழையும் பேஞ்சிடுறது. அப்ப இவை எல்லாமே இதற்கு பின்னாடி பெரிய கனெக்ட் இருந்துகிட்டு இருக்குங்க. இதை தான் சூழலியலாளர்கள் காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தால இந்த நடைமுறை பெரிய அளவுல மாறியுள்ளதாகவும் தெரியப்படுத்துறாங்க. குறிப்பா கடந்த ஜூன் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல கண்ணூர், Wayanad, கோழிக்கோடு போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவை ஒட்டி இந்திய புவியியல் ஆய்வு நிறுவனம் ஒரு ஆய்வையும் மேற்கொண்டாங்க. அந்த ஆய்வுல நிலச்சரிவு ஏற்பட பெருமழை ஒரு காரணமாக இருந்தாலும் அடுத்து அவங்க அடுக்குனது தான் மிக முக்கியமான விஷயம். அதை அப்படியே நான் வந்து வாசிக்கிறேன். பல இடங்கள்ல அறிவியல் பூர்வமற்ற வகையில மலைச்சரிவுகளில் ஏற்படுத்தப்பட்ட கட்டடங்களும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, கட்டடங்களும் நிலச்சரிவுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு கண்டறிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Wayanad மற்றும் தற்போது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிற அந்த வைத்திரி தாலுகாவில் கடந்த இருபது ஆண்டுகள்ல நில பயன்பாடு அப்படிங்கிறது அதிக அளவுல மாற்றம் அடைஞ்சிருக்கு. குறிப்பா இயற்கையாக அமைந்த மலைச்சரிவுகள் மற்றும் மலை முகடுகளை தோண்டி பிளந்து கட்டிடங்களை எழுப்பி நில அமைப்பியலையே மாற்றிவிட்டார்கள், மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த காரணங்களை அடுக்குறாங்க சூழலியலாளர்கள். இதுல பெரிய அளவுல மரங்கள் வெட்டப்பட்டதால மணலை இறுக பிடிக்கக்கூடிய அந்த வேர்கள் இல்லாததாலும் நிலச்சரிவை தாங்கக்கூடிய அந்த திறனை அந்த மண் வந்துட்டு இழந்திருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட இடங்கள்ல அதி தீவிரமான மழை பெஞ்சா என்ன ஆகும்? மண் தாங்கு திறனை இழந்து விட்டதால அங்க ஆறா பெருக்கெடுத்து ஓடும், மணல் அரிப்பையும் மணல் சரிவையும் அடிக்கடி ஏற்படுத்தும். அதனால ஒட்டுமொத்தமாக அந்த சுற்று வட்டாரங்களும் பாதிப்படையுங்க. சுற்று வட்டாரத்துல யார் இருக்கா? பொதுமக்கள் தான் இருக்காங்க. அப்ப பொதுமக்கள் தான் நேரடியாக பாதிப்பை சந்திப்பாங்க. அதைத்தான் இன்றைக்கு வயநாட்டு மக்கள் வந்துட்டு சந்திச்சிருக்காங்க. சுருக்கமா சொல்லணும்னா இயற்கைக்குன்னு ஒரு பயணம் இருக்குங்க. பெரிய அளவுல மழை பெஞ்சா அது அப்படியே மலைகள் வழியாக அது வந்துட்டு அப்படியே அருவியாக பாய்ந்து ஓடையாக மாறி அப்படியே ஆறாக போய் கால்வாய்கள் மூலமாக ஆறாக போய் அது போய் கடல்ல கலக்கும். அந்த மழை எந்த அளவுக்கு பொழிகிறதோ அதற்கேற்ப மலைகள், ஹில்ஸு, மவுண்டெயின்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய அந்த மரங்கள் எல்லாமே அதை அதை அழகாக ஈர்த்து கொண்டு தேவையான வகையில் ஈர்த்து கொண்டு அப்படியே அது வந்து அடுத்தடுத்த அந்த படிநிலைக்கு அனுப்பி வைக்கும். இதுதான் இயற்கையுடைய இயல்பு. நீங்கள் ஒரு பக்கம் மலை எல்லாவற்றையும் வந்து வெட்டி எடுத்துறீங்க, ஹில்ஸு மவுண்டெயின்ஸ் எல்லாத்தையும் வந்து வெட்டி எடுத்துடுறீங்க, அங்கே இருக்கக்கூடிய இயற்கைகளை வந்து சூறையாடிடுறீங்க, அங்கே இருக்கக்கூடிய மரங்கள்லாம் வெட்டிடுறீங்க. இன்னொரு பக்கம் பெரிய பெரிய ரெசார்ட்ஸு இல்லை பெரிய பெரிய வணிக மையமாக அதை வந்துட்டு லாப நோக்கத்தில் அதை மாற்றிடுறீங்க, பணப்பயிர்கள் இன்னொரு பக்கம் உருவாக்கிடுறீங்க. அப்போ என்ன ஆகும்? இயற்கைக்கு அதெல்லாம் தெரியுமா? இவ்வளோ மழை பெஞ்சா அது இந்த இடத்துல இந்த ஹில்ஸில் இவ்வளோ அளவு வந்து தேங்கி இருக்கணும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது ஆறாக இப்படி போகணும்னு அது ஒரு பயண திட்டம், ஒரு ஃபார்முலாவோட இயங்கிட்டு இருக்கோம். இங்கே எல்லாவற்றையும் சூறையாடி விட்டதால் அது இன்னொரு பக்கம் மிக மோசமான துயரத்தை பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஏற்படுத்திடுது. அப்போ இங்கே குற்றம் செய்தது இயற்கை கிடையாது, அந்த இயற்கையை சுரண்டியவர்கள் தான் குற்றம் செய்தவர்கள். இதில் முக்கியமாக சூழலியலாளர்கள் குறிப்பாக திரு சுந்தர்ராஜன் ஒன்றை வந்து குறிப்பிடுறாருங்க. என்னன்னா, காடுகளை காடு பாதுகாப்பு சாராத திட்டங்களுக்காகவும் வேளாண் நிலத்தை வேளாண்மை அல்லாத பிற தேவைக்காகவும் நில பயன்பாடு மாற்றம் செய்ய முடியாது. ஆனா இந்த அறிக்கையினை அதன் பின்னர் வந்த கஸ்தூரி ரங்கன் குழுவின் அறிக்கையினையும் கேரள அரசாங்கம் இதுவரை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காரு. தொடர்ச்சியான நில பயன்பாடு மாற்றம், காடுகள் அழிப்பு, வரமுறையற்ற கட்டுமானங்கள், காலநிலை மாற்றத்தின் தீவிரத்தால அதிகரிச்சிருக்கிற அந்த அதி தீவிரமான மழை பொழிவு உள்ளிட்ட இந்த நான்கு காரணிகள் தான் இந்த பேரழிவுக்கு காரணமாக அமைஞ்சிருக்குங்க. இது சம்பந்தமாக இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுறாரு மிகப்பெரிய சூழலியலாளரான திரு மாதவ் கட்கில். ஆங்கில இந்து நாளிதழில் அவருடைய பேட்டி வந்து போட்டிருக்காங்க. அதில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, Kerala ignored recommendations to prevent such disasters அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மிக முக்கியமாக அவருடைய அந்த பேட்டியிலையுமே கூட இப்படியான இயற்கை சார்ந்த இடங்கள்ல டெவலப்மெண்ட் அப்படிங்கிற பெயரில் அந்த இயற்கையை அழிக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே எச்சரிக்கையும் கொடுத்திருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே அங்கே குவாரிகள்லாம் இருந்திருக்கு. சில கிலோமீட்டர்கள்லேயே சிலது செயல்படாமல் இருந்தாலும் கூட அந்த குவாரிகள் ஒரு பக்கம் இருந்ததும் இன்னொரு பக்கம் இப்படியான நிலச்சரிவுக்கும் ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இயற்கையை அழிக்கக்கூடாது, இயற்கையை சுரண்டக்கூடாது அப்படிங்கிறது தான் வலியுறுத்தியிருக்காங்க. இது சம்பந்தமாக ஏற்கனவே கேரளா அரசாங்கத்துக்கும் சில அறிக்கைகளை வந்துட்டு ஆய்வறிக்கைகளையும் தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஆனால் கேரளா அரசாங்கம் பெரிதாக அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு பல்வேறு தரப்புல இருந்தும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் சமூக ஆர்வலர்களும் இந்த விமர்சனங்களையும் முன்வைத்தபடி இருக்காங்க. சரி, இன்னொரு பக்கம் நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் இந்த Wayanad நிலச்சரிவு மிகப்பெரிய அளவுல எச்சரிக்கையும் கொடுத்திருக்குங்க. கடவுளின் தேசம் கேரள மாநிலத்துல நடந்த இப்படியான மோசமான பெருந்துயரம் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வரத்துக்கு ரொம்ப காலம் இல்லை. அப்படி வராம இருக்கணும்னா நாம சில விஷயங்கள்ல கவனிக்கணும் அப்படிங்கிறாங்க சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள். இங்க நம்முடைய தமிழ்நாட்டிலும் எக்கச்சக்கமாக இயற்கை வளங்கள் வந்துட்டு கொள்ளையடிக்கப்படுது, லாப நோக்கத்துல இயற்கை சுரண்டப்பட்டு கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் பல மாவட்டங்கள்ல மலைகளை வெட்டி எடுத்துக்கொண்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தோம்னா கன்னியாகுமரி, நாகர்கோயில் இந்த பகுதிகள்லாம் இயற்கையான பசுமையான இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கேயே எக்கச்சக்கமாக நிறைய வந்து இயற்கை வந்து சூறையாடப்பட்டு கொண்டிருக்கு. சமீபத்தில் தேர்தல் நேரத்தில் அங்கே பர்சனலாக பயணித்த நேரத்தில் வெயில் சுட்டெரிச்சிக்கிட்டு இருக்குங்க. அப்போ அந்த பகுதி மக்கள் இங்கே இயற்கை வளங்கள் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு வேதனையோட நம்மகிட்டயே பகிர்ந்திருந்தாங்க. ஒரு சிறு நினைவூட்டல். இதே போல Nilgiri, கொடைக்கானல் உள்ளிட்ட பல்வேறு மலைகளுமே சுற்றுலா தலங்களாக அறியப்பட்டிருக்கு இல்லையா? அங்கேயும் இந்த வணிக நோக்கத்துக்குனாலேயே அந்த இயற்கையும் பெரிய அளவில் பாதிப்படைந்து கொண்டிருக்கு அப்படின்னு வேதனையில பகிர்ந்துக்கிறாங்க சூழலியலாளர்கள். குறிப்பா சூழலியலாளர் திரு மாதவ் கட்ஜில் அவருமே சில ஆய்வறிக்கையில வந்துட்டு சில விஷயத்தை சுட்டி காட்டியிருக்காரு. அதாவது Nilgiri மாவட்டம் உட்பட சூழல் கூருணர்வு மண்டலங்கள்ல தமிழ்நாட்டில் அப்படி அடையாளம் காணப்பட்ட பகுதிகள் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்படும் வாய்ப்புள்ள பகுதிகள் அப்படின்னு ஏற்கனவே கண்டறியப்பட்டுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த கேளிக்கை விடுதிகள், வணிக வளாகங்கள் காலி செய்யப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட வேண்டும். மேலும் குறிப்பிட்ட அந்த இடங்கள்ல புதிதாக எந்த விதமான கட்டுமானங்கள், குவாரிகள், சுரங்கங்கள் உள்ளிட்டவை அனுமதிக்கவே கூடாது அப்படின்னு அந்த ஆய்வறிக்கையில எச்சரிக்கை கொடுக்கிறாருங்க. அயல் படர் தாவரங்களை கட்டுப்படுத்தி அந்த மண்டலங்கள்ல இயல்பாகவே உருவாகின்ற அந்த தாவரங்கள் இருக்கு இல்லையா, அதை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டிய அந்த நடவடிக்கைகள்ல ஈடுபடணும். அப்புறம் ஆண்டுதோறும் உதகையில நடைபெறுகின்ற அந்த மலர் கண்காட்சியை பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல, அதாவது பொள்ளாச்சிக்கோ இல்லை மேட்டுப்பாளையத்துக்கோ அதை வந்துட்டு மாத்திடலாங்க. சுமார் இருபத்தஞ்சு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உதகையை சுற்றுலா தலமாக நம்ம பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்படியான மலர் கண்காட்சியை அப்போ நம்ம வந்து தொடங்கணும். ஆனால் தற்போது அந்த குறிப்பிட்ட ஒரு வார காலத்தில் மட்டும் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு ஒட்டுமொத்தமான மலையிலையும் வந்துட்டு குவியிறாங்க. ஸோ இது அந்த மலைகளுக்கு பெரும் அழுத்தத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கிற நீர்மின் திட்டங்களை மேலும் விரிவாக்கம் செய்யவோ புதிய நீர்மின் திட்டங்களை தொடங்கவோ கூடாது. Nilgiri யில நிலச்சரிவு குறித்த ஆய்வுகளை தொடங்கவும் அப்படி ஏற்பட்டால் அதை தடுக்கக்கூடிய வகைகள்லையும் கூடுதல் கவனத்தையும் செலுத்தணும் அப்படின்னு ஐந்து முக்கியமான விஷயங்களை சுட்டி காட்டிருக்கு அறிக்கைங்க. இவை எல்லாவற்றையுமே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கவனத்தில் எடுத்துக்கணும். இயற்கையை காக்கக்கூடிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கு, ஒவ்வொரு குடிமக்களுக்கும் இருக்கு. நம்ம காணொலியை நிறைவு செய்யக்கூடிய இந்த நேரத்திலையும் உயிர் இழந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தபடியே இருக்கு, காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்தபடியே இருக்கு. அது இதற்கு மேலே அதிகரிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லோருடைய வேண்டுதல்களாக எதிர்பார்ப்புகளாக இருந்துகிட்டு இருக்கு. Wayanad நமக்கு கொடுக்கக்கூடிய வார்னிங்காக எதை எடுத்துக்கலாம்னா, இயற்கையை இயற்கையாக இருக்க விடுவோம். இயற்கையை சூறையாட யார் நினைச்சாலும் சரி, அதை அப்படி செய்யாதீங்க அப்படின்னு ஜனநாயக வழியில தட்டி கேட்கின்ற முதல் குரல் நம்மளுடையதாகவும் இருக்கட்டும். அனைவரும் இயற்கையை காப்பாற்ற கரம் சேர்த்தால் நிச்சயமாக எதிர்காலத்துல இப்படியான பேரழிவுகளை நம்ம பார்க்க மாட்டோம். நன்றி, வணக்கம்.
கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. Seven three seven three zero seven three seven five zero.